நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ள வேண்டிய பல உண்மைகள், கசப்பான உண்மைகள் இருக்கின்றது. மகன் மத்திய கிழக்கு நாடிலே அல்லது ஐரோப்பிய கண்டத்திலே வாழ்கிறான். பல கோடி ரூபாய்கள் பெறுமதியான வாகனத்தில் பயணிக்கிறான். அதி உச்ச உல்லாச வாழ்க்கையை வாழ்கிறான். ஆனால் தந்தை, அவரது வேர்வையை உரமாக்கி அவனை வளர்த்தெடுத்த தந்தை அன்று ஓடிய அதே துவிச்சக்கர வண்டியைத்தான் இங்கு இன்றும் ஓடுகிறார். எல்லோரையும் சொல்லவில்லை, பலருக்கு இது பொருந்தும். பலர் சிந்திக்க வேண்டும். அவர் அப்படித்தான் வாழ்கிறார். சகோதரர்களே, பெரியார்களே, இன்னும் ஒரு படி மேலே இதனை கொஞ்சம் படும்படி சொல்ல போனால், வெளிநாடுகளில் இருந்து உழைத்து அதற்காக கடலோரங்களில் அல்லது எங்காவது வயல்வெளிகளில் நிலப்புலங்களை வாங்கி போட்டு தனது காணிக்கான காவலனாக தனது தாய் தந்தையர்களை பயன்படுத்துகின்ற பலர் இன்றிருக்கிறார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். மிக கவனமாக சிந்திக்க வேண்டும். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். நாள்பட்ட நோயாளிகள், தொற்றா நோயாளிகளுக்கான கிளினிக் டே, அந்த நாளிலே செல்லுங்கள். அதிகாலை 4 மணி 5 மணிக்கு சில தாய் தந்தையர்கள் வருகிறார்கள், தன்னந்தனியாக வருகிறார்கள். அவர்களுக்கு துணை ஆட்டோ சாரதிகள் தான். அவர்களில் பலருக்கு துணை ஆட்டோ சாரதிகள் தான். சில தகப்பன்களால், சில தாய்மாரால் நடக்கக்கூட முடியாது. அந்த ஆட்டோ சாரதி தான் அவரை கைப்பிடித்து கொண்டு வந்து இருப்பாட்டி அவருக்கான நம்பரை எடுத்து கொடுத்து அங்கே அவர் மருந்தை வாங்கி செல்கிறார். ஒரு மாதத்திற்கு தேவையான மருந்தை வாங்கி செல்கிறார். அவரது பிள்ளைகள் அதி உச்ச நிலையில் இருக்கிறார்கள். எல்லோரையும் சொல்லவில்லை, மீண்டும் சொல்கிறேன், எல்லோரையும் சொல்லவில்லை, பலருக்கும் பொருந்தும். பலரும் சிந்திக்க வேண்டும். பிள்ளைகள் அதி உச்ச வாழ்க்கையை வாழ்கிறார்கள். தன்னை பெற்ற தந்தைக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் சேவகம் செய்வதை விட ஓர் அறத்தை, ஓர் பாக்கியத்தை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது.
அது அல்லாஹ் எமக்கு தருகின்ற வரப்பிரசாதம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களை பெற்ற தாயை நான் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது என்னை கைகளிலே தூக்கி சுமந்து வளர்த்தெடுத்ததைப் போன்று நானும் எனது தாய் அல்லது தந்தை சுகையினமுற்று கஷ்டப்படுகின்ற பொழுது நான் அவர்களை ஒரு குழந்தையைப் போன்று தூக்கிச் சுமந்து அவர்களுக்கு சேவகம் செய்ய வேண்டும். இது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்ற அருட்பாக்கியம் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் எங்களது மனங்களில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே.